நீங்க muruger பக்தரா? அப்ப இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க வாங்க. இப்ப நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கோம் இந்த அழகான முருகன் சிலை நம்ம தமிழ்நாட்டுல சீக்கிரமே அமைய போகுதுன்ற விவரம் உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த அழகான முருகன் ஆலயம் எங்க அமைய போகுதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் arni வட்டம் துருகம் என்று அழைக்கப்படும் ராமசாணி குப்பம் ஸ்ரீ தண்டாயுதபாணி திருக்கோவில் தாங்க. இந்த ஆலயத்தோட திருப்பணி தற்போது வேகமா நடந்து கொண்டு இருக்குங்க. இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட உள்ள தண்டாயுதபாணி சிலையை பார்க்கவே ரொம்ப அழகாவும் தத்ரூபமாவும் வடிவமைச்சிருக்காங்க. இந்த தண்டாயுதபாணி திருக்கோயிலோட திருப்பணியில மக்களாகிய நீங்க சிறு சிறு உதவி செஞ்சு பங்கு கொள்ளலாம். இந்த அருள்மிகு ஸ்ரீ தண்டாயுதபாணி திருக்கோயிலோட திருப்பணியில நீங்க பணமாகவோ அல்லது பொருட்களாகவோ, அதாவது கம்பி, சிமெண்ட், ஜல்லி, செங்கற்கள் இன்னும் பல பொருட்கள் கொடுத்து உதவி செய்யலாம். நீங்க செய்யும் சிறு சிறு உதவி கூட இந்த கோவில் கட்டும் நிர்வாகத்துக்கு பெரிய உதவியாக கிடைக்கும். இந்த அருள்மிகு ஸ்ரீ தண்டாயுதபாணி திருக்கோயில் அமைய இருக்கிற இடத்தை பத்தி சொல்லணும்னா முற்றிலும் இயற்கை எழில் சூழ்ந்த அழகான ஒரு மலை மீது இந்த கோவில் அமைய இருக்கு. இந்த கோவிலை சுற்றி ஏராளமான மயில்கள் தினந்தோறும் வந்து செல்வதை அங்கு இருக்கிறவங்க பார்த்திருக்காங்க. இந்த மலையிலே சுயம்புவாக வேல் சிலையும் அமைஞ்சிருக்கு. இத்தனை அதீத சக்தி கொண்ட இந்த அழகான மலை மீது சீக்கிரமே அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோவில் அமைவது ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த ஆலயத்தோட திருப்பணி எப்படி நடந்துட்டு இருக்கிற விவரம் நீங்க தெரிஞ்சுக்க விரும்பினா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். நீங்க இந்த ஆலயத்திற்கு பணமா நன்கொடை வழங்க விரும்பினா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த பேங்க் நம்பருக்கும் அனுப்பி உங்கள் அனைவருக்கும் முருகனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும்.